ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, நாடகம் என்ற விளையாட்டை யார் யதார்த்தமாக புரிந்திருக்கிறார்களோ அவர்களின் வாயிலிருந்து என்ன வார்த்தை வராதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இது இப்படி நடக்கவில்லை என்றால், இப்படி நடந்திருந்தால் இப்படி நடக்கக்கூடாது, இப்படிப்பட்ட வார்த்தைகள் நாடகத்தை அறிந்தவர்கள் சொல்ல மாட்டாங்க. இந்த நாடகம் என்ற விளையாட்டு ஃபேன் போன்று நகர்ந்து கொண்டே இருக்குது என குழந்தைங்களாகிய நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. இது எது நடக்கிறதோ அனைத்தும் நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எதை புரிந்து கொள்ளுகிறோம், மற்றவர்கள் எதை அறியாததால் அலைகின்றார்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆத்மாக்களாகிய நாம் எங்கே வசிக்கக்கூடியவர்கள் என நாம் தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. நாடகத்தில் நடிக்கக்கூடியவர்கள் நாங்கள் இந்த இடத்துல வசிக்கக்கூடியவர்கள் என சொல்லுவாங்க. ட்ராமா, உலகாய ட்ராமாவை பற்றி பாபா சொல்கிறாங்க. அதில் நடிக்கக்கூடியவங்க நாங்கள் இந்த இடத்துலேருந்து வருவோம் வர்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. ஆடையை மாற்றிக்கொண்டு மேடையில் வருவாங்க. இப்பொழுது நாம் இங்கே வசிக்கக்கூடியவர்கள் இல்லை என புரிந்து கொள்கிறீங்க. இது ஒரு நாடகச்சாலையாய் இருக்குது. நாம் மூலவதனத்தின் வசிக்கக்கூடியவர்கள் என்பது இப்போது புத்தியில் புரிகிறது. இதற்கு இனிமையான அமைதியான இல்லம்னு பெயர். இதை தான் அனைவரும் விரும்புகிறாங்க. ஏனென்றால் ஆத்மா துக்கத்தில் இருக்குது இல்லையா? எனவே நாம் எப்படி வீடு திரும்புவது என கேட்கிறார்கள். வீட்டை பற்றி தெரியாததால் அலைகிறார்கள். இப்பொழுது நீங்கள் அலைவதிலிருந்து விடுபடுகிறீர்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் நடிப்பதை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பரமபிதா பரமாத்மா எவ்வாறு நடிக்கிறார் என்பதனை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோங்கிறாங்க பாபா. எல்லோரையும் விட முக்கியமான நடிகர் அவர்தான், செய்விக்கக்கூடியவராக இருக்கிறார் இல்லையா அப்படின்னு பாபா முக்கியமான நடிகர் தான் தான்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, உண்மையில் எவை அனைத்தும் தேவதைகள் கிடையாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இந்த சூரியன், நட்சத்திரம், சந்திரம், நட்சத்திரம் போன்றவை என்ன, இவை அனைத்துமே விளக்குகளாக இருக்குங்கிறாங்க பாபா. இதன் காரணமாக இரவு பகல் என்ற விளையாட்டு நடக்குது. பலர் சூரிய தேவதாய நமக, சந்திர தேவதாய நமகன்லாம் சொல்கிறாங்க. உண்மையில் இவை அனைத்தும் எதுவுமே தேவதைகள் கிடையாதுங்கிறாங்க பாபா. இந்த விளையாட்டை பற்றி யாருக்குமே தெரியலை. சூரியன் சந்திரனை கூட தேவதைகள்னு சொல்கிறாங்க. உண்மையில் இந்த உலக நாடகத்திற்கு இவை அனைத்தும் விளக்குகளாக இருக்குன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, வெற்றி தோல்வியின் விளையாட்டு எதன் ஆதாரத்தில் இருக்கிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அந்த வெற்றி தோல்வியின் விளையாட்டு மாயாவின் ஆதாரத்தில் இருக்குது. மாயாவிடம் தோல்வியடைந்தால் தோல்வி, மாயாவிடம் வெற்றியடைந்தால் வெற்றி. இதை அனைவருமே பாடுறாங்க. ஆனால் புத்தியில் சிறிது கூட ஞானமே இல்லை. மாயா என்றால் என்ன என்பது உங்களுக்கு தெரியும். இது ராவணன் ஆகும். இதற்கு தான் மாயை என சொல்லப்படுது. பணத்திற்கு செல்வம் என்ற பொருள். பணத்தை மாயை என்று சொல்ல முடியாது. இவர்களிடம் நிறைய பணம் இருக்கிறதுன்னு மனிதர்கள் நினைக்கிறாங்க. எனவே மாயையின் போதைன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் மாயையின் போதை என்றால் என்ன? நாம் மாயாவை வெற்றியடைய முயற்சி செய்கிறோம்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மனிதருக்கு கூட எந்த விஷயம் தெரியாமல் இருக்கின்றதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஒரு மனிதருக்கு கூட ஐயாயிரம் வருடத்திற்கு முன்பு கூட பரமபிதா பரமாத்மா படைக்கக்கூடியவர் வந்தார். அவரே சொர்க்கத்தின் தந்தை என்பது தெரியல. ஒவ்வொரு ஐயாயிரம் வருடத்திற்கு பிறகும் கல்பத்தின் சங்கமத்தில் அவர் வருகிறார். ஆனால் கல்பத்தின் ஆயுள் மிக நீண்டதாக கூறியமையால் அனைத்தையும் மறந்து விட்டாங்க. குழந்தைங்களாகி உங்களுக்கு பாபா வந்து புரிய வைக்கிறார். பாபா, நாங்கள் கல்பம் கல்பமாக சந்திக்கிறோம், தங்களிடமிருந்து சொத்தும் அடைகிறோம், பிறகு எப்படி இழக்கிறோம் என்பது புத்தியில இருக்கிறதுன்னு நீங்களே சொல்றீங்கன்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட்டு, யாருக்கு கூட உணவு தானியங்கள் கிடைக்காதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்பொழுது நாடகம் முடிய போகுது, இன்னும் சிறிது காலம்தான் பாக்கி இருக்குங்கிறாங்க பாபா. அப்போது பணக்காரர்களுக்கு கூட உணவு தானியங்கள் கிடைக்காது, தண்ணீரும் கிடைக்காது. இதற்கு தான் துக்கத்தின் மலைன்னு பேருங்கிறாங்க பாபா. இரத்த ஆறு ஓடும் விளையாட்டுன்னு சொல்லப்படுது. இது அனைத்துமே அழிந்து போயிடும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெரிய தவறு என பாபா குறிப்பிடுவது என்ன? இந்த படிப்பின் சக்தியினால் நாம் எங்கு செல்கிறோம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யாராவது தவறு செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். ஒரே ஒரு தவறு மட்டும் செய்திருக்கிறாங்க, பெரிய தவறுங்கிறாங்க பாபா. அதாவது பாபாவை மறந்து விட்டனர். நாங்கள் பாபாவிடமிருந்து ராஜ்யத்தை அடைந்து கொண்டு இருக்கிறீர்கள், மற்ற மனிதர்கள் யாவரும் இறந்து விட்டனர்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. மற்ற மனிதர்கள் எல்லாருமே இறந்து போயிட்டாங்கன்னு மற்றவங்க நினைக்கிறாங்கங்கிறாங்க. மா மகாபாரத போர் சிறிது ஆரம்பத்து ஆரம்பித்ததுமே இறந்து போயிடுவாங்க. நீங்கள் வெற்றி அடைகிறீங்க இல்லையா? நீங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகி இந்த படிப்பின் சக்தியினால் அமரலோகத்தில் செல் அமரலோகத்திற்கு செல்றீங்கன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, இப்பொழுது சிருஷ்டி எந்த கலையில் இருக்கிறது, பிறகு எந்த கலைக்கு மாறுதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்போது நீங்கள் தூய்மையான புத்தியுடையவராக ஆகுறீங்க. நாம் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர்களாக மாறுகிறோம்னு தெரிஞ்சிருக்கிறீங்க. பிறகு மறுபிறவி எடுத்து எடுத்து கீழே இறங்குறீங்க. புதியதிலிருந்து பழையதாக ஆகுது. நிச்சயமாக படி இறங்க வேண்டும் இல்லையா? இப்போது சிருஷ்டியும் இறங்கும் கலையில் இருக்குதுங்கிறாங்க பாபா. ஏறும் கலை இருந்த பொழுது இந்த தேவி தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது, சொர்க்கம் இருந்தது. இப்போது நரகமாக இருக்கிறது. இப்போது நீங்கள் சொர்க்கவாசி ஆவதற்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், உண்மையில் யாரையும் குரு என சொல்ல முடியாதுன்னு பாபா சொல்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, அனைவருக்கும் சக் சத்கதியால் இருக்கும் வள்ளல் ஒரு தந்தை தான்னு சொல்ல நம்ம தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. ஜகத்திற்கே குரு கூட ஒருவர் தான். வயோதிக பருவத்தில் குருவை அடையிறாங்க. இப்போதோ சிறியவர்களுக்கு கூட, அதாவது ஒருவேளை இறந்துவிட்டால் சத்கதி அடையட்டும் என்பதற்காக குரு வைக்கிறாங்க. உண்மையில யாரையும் குரு என்று சொல்ல முடியாதுன்னு பாபா சொல்கிறாங்க. சத்கதி அளிப்பவரே குரு. சத்கதி அளிக்கும் வள்ளல் ஒருவர்தான். மற்றபடி கிறிஸ்து, புத்தர் போன்ற யாருமே குரு கிடையாது. அவர்கள் வந்ததும் அனைவருக்கும் சத்கதி கிடைக்கிறதா என்னன்னு பாபா கேட்குறாங்க. கிறிஸ்து வந்தார், அவருக்கு பின்னால் அந்த மதத்தை சார்ந்த அனைவருமே வர ஆரம்பிச்சாங்க. அனைவரையும் அழைத்து வருவதற்கு நிமித்தமாக இருப்பவரை எப்படி குரு என்று சொல்லலாம்? பதித்த பாவனர் என்று ஒரு தந்தைக்கு தான் சொல்ல முடியும். அவர் அனைவரையும் வீட்டிற்கு திரும்ப அழைத்து செல்றேன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எதில் துள்ள வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், புதிய உலகத்தில் முழு உலகத்திலும் நம்முடைய ராஜ்யம் மட்டுமே இருக்கும் என்ற குஷி குழந்தைங்களாகிய உங்களுக்கு மட்டுமே இருக்குது. அந்த ராஜ்யத்தை யாரும் பறிக்க முடியாது. இங்கேயோ ஒவ்வொரு துண்டிற்காகவும் தங்களுக்குள் எவ்வளவு சண்டையிட்டு கொள்கிறாங்க. உங்களுக்கு ஆனந்தமாக இருக்கிறது. குஷியில் துள்ள வேண்டும். கல்பம் கல்பமாக நாம் யாரிடமிருந்து சொத்தை அடைகிறோம் என்றால் எவ்வளவு குஷி இருக்க வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது கூட தெரியாமல் முட்டாளாக இருக்கிறார்கள் என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாபாவிடமிருந்து சொர்க்கத்தின் ராஜ்ய பதவி கிடைக்கிறது. அவரை நினைக்கவில்லை என்றால் விகர்மம் எப்படி விநாசமாகும்னு பாபா கேட்குறாங்க. ராஜ்யம் எப்படி கிடைக்கும்? நினைக்கவில்லை என்றால் பதவி குறைந்து போகும், தண்டனைகளும் கிடைக்கும். இது கூட தெரியவில்லை. அவ்வளவு முட்டாளாக இருக்கிறார்கள். நான் கல்பம் கல்பமாக என்னை நினையுங்கள் என உங்களுக்கு கூறுகின்றேன். உயிரோடு வாழ்ந்து கொண்டே இந்த உலகத்திலிருந்து இறந்து விடுங்கள். பாபாவின் நினைவினால்தான் உங்களுடைய விகர்மங்கள் அழிந்து போகும் மற்றும் நீங்கள் வெற்றி மாலையில் மணியாவீர்கள்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எது அனைத்தும் கட்டுக்கதையாகும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பதித்த பாவனர் ஒரே ஒரு தந்தை தான், குருவும் அவரே, வேறு யாரும் குருவாக முடியாது. புத்தர் அனைத்தையும் கடந்து நிர்வாணத்தை அடைந்தார் என சொல்கிறாங்க. இது அனைத்துமே கட்டுக்கதையாகும். ஒருவர் கூட திரும்பி போக முடியாது. அனைவருக்கும் நாடகத்தில் நடிக்கும் பாகம் இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த ஸ்திதியின் மூலம் அனைவரின் சுப விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய மகாதானி ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், கடைசியில் வரக்கூடிய ஆத்மாக்கள் சிறிதளவு அடைந்தாலே திருப்தி அடைவார்கள். ஏனெனில் அவர்களது பாகமே துளியளவு அடைவதாகும். ஆக அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு அவர்களது பாவனைக்கான பலன் கிடைத்துவிட வேண்டும். ஒருவரும் வஞ்சிக்கப்பட்டுவிடக்கூடாது. இதற்கு இப்பொழுதிருந்தே தனக்குள் சர்வ சக்திகளை சேமியுங்கள். எப்பொழுது நீங்கள் தனது சம்பூர்ண சக்திசாலி மகாதானி நிலையில் நிலைத்திருப்பீர்களோ அப்போது தனது உதவியின் மூலம் மகாதானத்தின் கடமையின் மூலம் சுபபாவனை என்ற சுவிட்ச் ஆன் செய்ததும் பார்வையினாலேயே பலியாகி விடுவார்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது மரியாதா புருஷோத்தமர்கள் ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சதா ஈஸ்வரிய நியமங்கள் படி நடந்து கொண்டே இருந்தீர்கள் எனில் மரியாதா புருஷோத்தமர்கள் ஆகிவிடுவீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இப்பொழுது எப்படிப்பட்ட சேவைக்கான நேரம் இதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சேவை களத்தில் செல்கின்ற பொழுது இந்த ஆத்மா பலகாலம் உள்நோக்கு முகமுடையவர் ஆன்மீகம் என்ற குகையிலிருந்து வெளியேறி சேவைக்கு வந்திருக்கிறார் என்ற அனுபவம் ஏற்படணுங்கிறாங்க பாபா. தபஸ்வி ரூபம் தென்படணும். எல்லையற்ற வைராகிய ரேகைகள் முகத்தில் தென்பட வேண்டும். எந்த அளவிற்கு அதிகமாக ஆன்மீக நிலையோ அந்த அளவிற்கு கருணை. இப்படிப்பட்ட சேவைக்கான நேரம் இதுன்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.